இதே வாரம் ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூட்டில் ஒரு பதிமூணு பேர் செத்தாங்க. அது சரியான கணக்காக பொய்யான கணக்காக தெரியாது. ஆனால் ஒரு ஆணையம் ஒன்று வச்சு, அருணா ஜெகதீசன் ஒரு ஆணையம் வச்சு பயங்கரமாக ஃபிலிம் காட்டி ரஜினிகாந்துக்கு சம்மன், அவருக்கு சம்மன், இவருக்கு சம்மன், அனல் பிறந்துருச்சு அந்த விசாரணையும் போது. அப்புறம் விசாரணையெல்லாம் ஃபைல் பண்ணிட்டாங்க. அப்புறம் அது கம்முன்னு இருக்குது. அப்புறமா முதலமைச்சர் ஜெயலலிதா அப்போலோ ஹாஸ்பிட்டலில் எழுபத்தஞ்சு நாள் இருக்காங்க. அதுக்கு அது என்ன என்ன காரணம்னு சொல்லி ஆறுமுகசாமி ஆணையம்னு ஒரு விசாரணை வச்சாங்க. ஆறுமுகசாமி ஆணையம்ட்டு அவர் ஆள் ஆள்கிட்ட ஆள் ஆள் கேள்வி கேட்டு தான் நான் ஒரு கேள்வி கேட்டேன் அவருக்கு. ஐயா, இந்த ஒரே ஒரு கேள்வி ஒருத்தர் கேளுங்க, அதை கேள்வி கேள்வி கேளுங்க, க கிளாரிஃபை பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சேன். என்னென்னா, ஜெயலலிதா சிஎம் முன்னாடி ஒரு கான்வாய் கான்வாயில் முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும். அதில் ஒரு அஞ்சு போலீஸ்காரன் சிஎம் ஜெயலலிதாவுடைய பிளட் குரூப் ஆள் இருப்பான். பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும். அந்த ரெண்டு ஆம்புலன்ஸ் என்னாச்சுன்னு கேளுங்க. அப்புறம் அப்போலோலேருந்து ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா, அப்போலோலேருந்து வந்த ஆம்புலன்ஸ்காரன் ரெகுலராக ஓட்டினாவனா இல்லை அன்றைக்கி ஸ்பெஷலாக யாராவது ஓட்டினானா, இந்த ரெண்டு கேள்வி மாத்திரம் கே கிளாரிஃபை பண்ணி எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன். உடனே அப்போலோக்காரன் போய் டெல்லியில் சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டான். இதுக்கு தான் வாங்கினது. அந்த அந்த ஆண ஆவண அறிக்கை, அந்த ஆணையத்தோட அறிக்கையும் நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் அப்போது தெருவெங்கும் சென்னை நகரம் போயிட்டு வந்தீங்கன்னா எங்கே பாரு ஜெயலலிதா போஸ்டர், எடப்பாடி போஸ்டர், அவர் போஸ்டர், இவர் போஸ்டர். ஒரு பேர் அந்த உயிர் போன உயிர்களை பற்றி கவலைப்படுறது கிடையாது. இதற்காக மிகப்பெரிய போராட்டம் ஒன்று பண்ணணும். நண்பர்களை உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். என்னுடைய ஃபேஸ்புக் நம்பரை பாருங்கள், எனக்கு கொஞ்சம் ஜிபே அனுப்புங்க. ரைட்டா? இல்லை எந்த அது ஜெயின் கமிஷன் ஆணையமாக இருந்தாலும் சரி, வர்மா கமிஷன் ஆணையமாக இருந்தாலும் சரி, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கருணாநிதி விசாரிக்கணும், சுப்புலட்சுமி ஜெகதீசன் விசாரிக்கணும், குமரன் பத்மநாபன் விசாரிக்கணும், சந்திராசாமி விசாரிக்கணும், சுப்பிரமணிய சாமி விசாரிக்கணும்லாம் எழுதுறான். ஆனால் யாரையும் விசாரிக்காமல் கட மங்களம் மாட்டிட்டாங்க. அது ரொம்ப கூலாக சிபிஐ சிறையில் இருப்பவர்கள்லாம் வெறும் அம்புகள் தான், நாங்கள் வில்ல தேடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி கதை பண்ணி அப்படியே கேஸை மூட்டாங்க. எல்லாம் இப்படியே மூடிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? அப்புறம் எதுக்கு தான் ஆட்சிக்கு வர்றது? அதனால் இந்த அரும ஆறுமுகசாமி ஆணையம், அருணா ஜெகதீசன் ஆணையம், இதை வந்து வெளிவிடுறதுக்கு அரசாங்கத்தை வற்புறுத்தி போராடுவதற்கு உதவி செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஜெய்.